கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் விழா மத்திய அரசு சார்பில் 5 நாட்கள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள பிரதமர் மோடி வர இருப்பதால் திருவிழா கோலம் பூண்டிருக்கிறது கங்கை கொண்ட சோழபுரம். நம் மன்னர்களின் வரலாறு மறைக்கப்பட்டது, பள்ளி பாடத்தில் இருந்து நீக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. 17 முறை தோற்ற கஜினி முகமது பற்றிய பாடம் இருக்கும், 17 முறை தோற்கடித்த மன்னனை பற்றி பாடம் இருக்காது. குறிப்பாக முகலாயர்கள் குறித்து பேசுவது வழக்கமாகிவிட்டது. ஆனால் அதற்கு முன்னால் இருந்த நம் முன்னோர்களான மாமன்னர்களை மறந்துவிட செய்கிறது திராவிட மாடல் அரசுகள். சங்கம் வைத்து தமிழை வளர்த்த மதுரையில்தான் தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழை படிக்காமல் ஆங்கிலத்தில் பேசுங்கள் என கூறிய ஈவேரா பெயர் பேருந்து நிலையத்திற்கு வைத்திருக்கிறார்கள். தமிழுக்கு தொண்டாற்றிய மன்னர்களின் பெயர்கள் எங்கும் இடம்பெறவில்லை என்பதுதான் இன்றைய நிலை. இதற்கிடையே ராஜராஜ சோழன் மறைவுக்கு பிறகு அவரது மகன் ராஜேந்திர சோழன் 1014ஆம் ஆண்டு அரியணை ஏறினார். படைபலத்தின் மூலமாக வட இந்தியா மட்டுமின்றி கடல் கடந்தும் வெற்றிகளை குவித்தார். அதை நினைவுகூரும் வகையில் பிரதமர் மோடி இக்கோவிலுக்கு வருகை தருகிறார். தஞ்சையை ஆட்சி செய்த ராஜராஜ சோழனின் மகன்தான் ராஜேந்திர சோழன். முதன் முதலில் கடற்படை அமைத்த பெருமை, முதலில் இலங்கையின் மீது போர் நடத்தி வென்று இலங்கையை ஆட்சி செய்த தமிழக மன்னன் என்ற பெருமையை பெற்றார். மதுரை, கேரளா உள்ளிட்ட தென்பகுதி முழுவதும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். கங்கையை கடந்து சென்று பல பகுதிகளில் போர் செய்து வெற்றியுடன் திரும்பியதே கங்கை கொண்ட சோழபுரம் உருவாக காரணம். அது மட்டுமல்லாமல் சிவனுக்காய் வாழ்ந்தவர் சின்னமற்று போவது இல்லை. தன் அடியார்களை பல்லாயிரம் தலைமுறை கடந்தும் சிவன் கைவிடுவதும் இல்லை. ஆலயம் கட்டியவன் சாவளவும் நிலைப்பான். ராஜராஜனும் ராஜேந்திரனும் அப்படித்தான் நிலைத்தார்கள். கங்கை கரையினையும் காவேரி கரையினையும் இணைத்தவன் ராஜேந்திரன். அவனைப் போல இந்த தேசத்தை முழுக்க இணைத்துக் கொண்டிருப்பவர் பாரத பிரதமர் மோடி. பாரதம் மட்டுமல்ல, லங்காபுரி, கிழக்காசியா என எல்லா இடமும் அவன் இந்து மன்னனாக ஆட்சி செய்த வரலாற்றை ஒரு மெய்கீர்த்தி பாடுகிறது. இன்று இந்த நாடுகள் மேலெல்லாம் ஆதிக்கம் செலுத்துகிறார் பிரதமர் மோடி. அவன் சாயல் சோழர்களின் பெரும் சாயல் பிரதமர் மோடியிடமும் தென்படுகிறது. சிவனுக்கு ஆலயம் அமைத்தவர்கள் சோழர்கள். ராமனுக்கு ஆலயம் கண்டவர் மோடி முக்காலத்திலும் பேசப்படுபவர். நெற்றியெல்லாம் நீரு பூசி ருத்ராட்சம் சூடி சிவனடியாராய் நின்று ராமனுக்கு ஆலயம் எழுப்பினார். தீவிர சிவபக்தராக இருப்பவர் மோடி. சோழர்களும் தீவிர சிவபக்தர்கள். தமிழை உலகம் முழுவதும் அறியச் செய்தவர்கள் சோழ மன்னர்கள். அதே போலத்தான் உலகமெங்கும் தமிழை பறைசாற்றி வருகிறார் பிரதமர் மோடி. ராஜராஜ சோழனின் புகழை பிரதமர் மோடியோடு இணைந்து பாடுவோம். அவன் கண்ட இந்து ராஜ்யம் மீண்டும் எழும்பட்டும். அவனின் சிவராஜ்யம் பெரிதாய் ஒளிவிட்டு ஜொலிக்கட்டும்.